நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பாக வாரந்தோறும் சனிக்கிழமையில் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அரக்கோணம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதியில் நடைபெற்றது. கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு rganghi அவர்கள் அரக்கோணம் ஊராட்சி ஒன்றியம் சோகனூர் ஊராட்சி சென்ட் சேவியர் மெட்ரிக் ஹைஸ்கூலில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பாக நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற சிறப்பு மருத்துவ முகாமில் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் மருத்துவ சிகிச்சைகளை பார்வையிட்டு பொதுமக்களிடம் நலம் விசாரித்தார். தொடர்ந்து பயனாளிகளுக்கு மருத்துவ பரிசோதனை அட்டைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா அவர்கள் தலைமை தாங்கினார். அதனைத் தொடர்ந்து ஐந்து பயனாளிகளுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்ட அட்டைகள், மூன்று கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் மற்றும் மூன்று பயனாளிகளுக்கு முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு அட்டைகள், இரண்டு பயனாளிகளுக்கு மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டத்தில் மருந்து பெட்டகங்கள், இரண்டு பயனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டைகள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மருத்துவ முகாமில் பல்வேறு துறைகளின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள துறை சார்ந்த விழிப்புணர்வு கண்காட்சி அரங்கங்களை அவர்கள் பார்வையிட்டனர். பொதுப்பிரிவு பரிசோதனை, மருத்துவ பரிசோதனை மையம், ஆண்கள் பெண்கள் ஸ்கேன் தனித்தனியாக அமைக்கப்பட்டுள்ள மையம், காது மூக்கு தொண்டை பிரிவு, கண் சிகிச்சை பிரிவு, இருதய சிகிச்சை பிரிவு, நரம்பியல் சிகிச்சை பிரிவு, பல் மருத்துவ பிரிவு, சுவாச மண்டல பிரிவு ஆகியவைகளையும் பார்வையிட்டனர். மேலும் ஆயுர்வேதா, சித்தா பிரிவுகளையும் அவர்கள் பார்வையிட்டனர். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய குழு தலைவர் நிர்மலா சவுந்தர், மாவட்ட சுகாதார அலுவலர் செந்தில்குமார், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் அம்பிகா பாபு, குருவராஜப்பேட்டை கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்க முன்னாள் தலைவர் தமிழ்மணி, வட்டாட்சியர் வெங்கடேசன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.